ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது கிருஷ்ணா ஃப்ரம் KRISHOBA ACADEMY. So இந்த வீடியோ பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ காமனாக நான் வந்து எவ்ரி வீக் வந்து ஒரு வீடியோ போடுவேன். ஸோ டூ வீக்காக என்னால் போட முடியல. ஸோ இது யூடியூப் வியூவர்ஸுக்காக நான் போடுறது, ஓகேங்களா. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டிஎன்பிஎஸ்சி ஓகே, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் டூ எக்ஸாம் வரப்போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆனுவல் பிளானர் வந்து விட்டுருக்காங்க குரூப் டூ எக்ஸாமு. ஓகே, என்னென்னா இன்னமும் ஓகேங்களா. ஸோ பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் நோட்டிஃபிகேஷன் விட போகிறாங்க. ஓகே, ஸோ இதை பற்றின தாட்டு வந்து என்னென்னா, இன்னமும் வந்து சரியான முடிவே என்னால் எடுக்க முடியல. நான் என்ன படிக்கணும், ஏது படிக்கணும், படிக்கலாமா வேணாமா, முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரி இந்த தாட் வந்து என்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்குது. தவிர நான் இன்னமும் படிக்க ஸ்டார்ட் பண்ணல, இன்னமும் ஒரு முடிவு எடுக்க முடியல. நம்ம வந்து டெட் எக்ஸாம் படிக்கலாமா, இல்லை டிஎன்பிஎஸ்சி படிக்கலாமா, இல்லை இந்த வருஷம் விட்டுட்டு நம்ம அடுத்த வருஷம் எழுதலாமா, டைப்ரைட்டிங் போகலாமா வேணாமா, டைப்ரைட்டிங் போனால் யூஸ் ஆகுமா, ஸோ இந்த மாதிரியான தாட்டெல்லாம் வந்து நிறைய பேர்த்துக்கிட்ட இருந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இன்னமும் என்னது, அதுக்கான ஸ்டெப் எடுக்க முடியல, எனக்கு சரியான முடிவு எடுக்க தெரியல. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாமா, இல்லை அதுக்கு முன்னாடியே படிக்கலாமா, ஸோ இந்த குழப்பம்தான். ஓகேவா. ஸோ நிறைய பேர்த்துகிட்ட இந்த குழப்பம் இருக்குது. ஸோ அதுக்குண்டான ஒரு சின்ன தீர்வு, ஓகேவா. ஸோ என்னால் முடிஞ்ச ஒரு சில ஒரு சில சஜஷன் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு அது பிடிச்சிருந்தால் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ஃபஸ்ட் திங் என்னென்னா, எதனால் உங்களால் முடிவு எடுக்க முடியல அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா, ரீசன் என்னென்னா ஒரு மூணு விதமான குழப்பம், ஓகேவா. ஸோ நான் நிறையா வீடியோவில் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் நான். ஸோ ஒரு மூணு விதமான குழப்பம் வந்து உங்களுக்கு கண்டினியூட்டியாக வந்து இருந்துக்கிட்டே இருக்குது, ஓகேவா. ஸோ ஃபஸ்ட் திங் என்னென்னு கேட்டிங்கன்னா, சார் இந்த group two exam, okay, group two exam வந்து மெயின் எக்ஸாம், ப்ரிலிம்ஸு இந்த ரெண்டு கம்பைன் பண்ணி வர மாதிரி வருமா, இல்லை இது நான் இன்டர்வியூ வந்து சேர்ந்து வருமா, இல்லை நான் இன்டர்வியூ இல்லாமல் உங்களுக்கு டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மெயின் எக்ஸாமோடு சேர்ந்து வருமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ மெயின் எக்ஸாம் இருக்குமா இருக்காதான். ஸோ இந்த ஒரு தாட் ஒன்று வந்து எல்லாருக்கிட்டையும் ஓடிக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஓகே, சிலபஸ் சேஞ்ச் ஆகுமா ஆகாதா, ஸோ இந்த குழப்பம், ஓகேவா. ஸோ இதுக்கு உண்டான வீடியோலாம் நிறைய நான் போட்டேன், ஓகேங்களா. இருந்தாலும் என்னென்னா, இந்த இடத்துல நீங்கள் ஒன்று படிக்க ஸ்டார்ட் பண்ணலை அப்படின்னு வச்சுங்களேன். ஓகே, நம்ம இன்னும் படிக்க ஸ்டார்ட் பண்ணல சார், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழப்பம் வந்து மைண்டில் ஓடிட்டே இருக்குது அப்படின்னா, ஸோ அதுக்கு உண்மையான ரீசன் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்னும் உங்களுக்கு படிக்க தோணலை, ஓகேவா. படிக்க தோணலைங்கிறத விட படிக்கிறதுக்கு இன்னும் உங்களுக்கு உடம்பு வளையலன்னு தான் அர்த்தம். ஸோ உண்மையான ரீசன் அதுதான், ஓகேவா. ஸோ நீங்கள் வந்து வெளியில் வேணால் சொல்லிக்கலாம், எனக்கு வந்து இந்த குழப்பம் இருக்குது, அந்த குழப்பம் இருக்குது, என்னால் வந்து நான் இன்டர்வியூ வருமா வராதான்னு தெரில, அதுக்கு வந்தால் படிக்கலாம், இதுக்கு வந்தால் படிக்கலாம், அப்படிலாம் கிடையவே கிடையாது. படிக்க வேண்டிய டாபிக் படித்து தான் ஆகணுன்ட்டு உங்களுக்கும் தெரியும், ஓகேவா. சுற்றி இருக்க எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் நமக்கு என்ன உடம்பு வளையல, அதுதான் உண்மையான ரீசன். ஓகே, நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம், நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம படிக்கிறதுல வேஸ்ட்டாக போயிடுச்சுன்னா, நாம் ஒன்று படிப்போம், மெயின் எக்ஸாமுக்கிட்டு நம்ம படிப்போம், படிக்கிறது வழினா என்ன ஆகும் நமக்கு, நான் படித்ததில் வேஸ்ட்டாக போயிருமே, நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணதில் வேஸ்ட்டாக போயிரும்ல. அதை நான் உஷாராக இருந்து போட்டதுக்கப்புறம் நம்ம படிக்கிறேன். படித்தவன்லாம் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி நம்ம அவனை பார்த்து சிரிக்கலாம், ஏ நீ படித்த பார்த்தியா உனக்கு வரல, நான் பார்த்தியா படிக்கவே இல்லை, நீ படித்ததில் வேஸ்ட்டாக தான் போச்சு அப்படின்னு நீ சிரிக்கிற அளவுக்குலாம் ஒன்றுமே கிடையாது, ஓகேங்களா. அவன் வந்து உன்னை பார்த்து சிரிப்பான் பின்னாடி. ஏன்னா அவன் படிக்கிற டாபிக் எல்லாமே ப்ரிலிம்ஸுக்கும் சேரும், மெயினுக்கும் சேரும், ஓகேவா.
ஏன்னா அவன் படிக்கிறது வந்து பார்த்தோன்னா வேஸ்ட் ஆகுதுன்னா, அவன் இப்போ இந்த ஸ்டாண்டர்டுக்கு ஆகிட்டான்னு வச்சுங்களேன். இப்போ படிக்கும் போதே ஏதாவது இன்டர்வியூக்கு வருது வரல அப்படிங்கிறது பிரச்சனை கிடையாது. அவன் படிக்கும் போதே ஓகே நம்மளால் முடியும் அப்படின்னு அந்த கான்ஃபிடென்ட் வந்துட்டாலே அவன் குரூப் ஒன் எக்ஸாமுக்குள்ளே எழுதுவான். ஓகேவா? குரூப் ஒன் எக்ஸாமுக்கு சேம் சிலபஸ் அதை வச்சு ஈஸியாக படிச்சுட்டு எழுதிட்டு போயிடுவான். அவனுக்குள்ளே அந்த கான்ஃபிடென்ட் வந்துடும். ஓகேவா? ஸோ நீங்கள் குரூப் டூ எக்ஸாமுக்குள்ளேயே போய் உட்காந்தாலுமே அடுத்து வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கு அவன் யோசிப்பான். ஓகேவா? அதுக்கு இந்த இடத்துல என்னது ஒரு ஆயத்தமாயிக்கிறான். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இந்த ஒரு காரணம் வந்து நம்ம வந்து சொல்லிகிட்டே கிடையாது உங்களுக்கு. சார் அதே மாதிரி நிறைய பேர் என்னென்னா, சார் படிக்க டைம் இல்லை, படிக்க டைம் இல்லை. ஸோ படிக்க டைம் இல்லைன்னு சொல்கிற ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா அவனோட சோம்பேறித்தனத்தை அழகாக வந்து என்ன சொல்கிறான், படிக்க டைம் இல்லை அப்படிங்கிற நோ டைம் அப்படின்னு சிம்பிளாக சொல்லிட்டு போயிடுறான். சோம்பேறித்தனத்தை இங்கிலீஷில் அழகாக நோ டைம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ படிக்க டைம் இல்லாதவங்க இருக்காங்க. ஓகேவா? ஸோ நானே நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். ஓகேவா? ஸோ ஈவன் ஒன் ஹவர் கிடைச்சாலும் அவங்களுக்கு அது பெருசாக படுற மாதிரிலாம் இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஒன் ஹவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் மட்டும்தான் அவங்களுக்கு ஒர்க்கே இருக்கும். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சார் டைம் இல்லை, ஃப்ரெண்ட்ஸுங்களோட வெளில போக வேண்டியது இருக்குது, ஃபங்க்ஷன் போக வேண்டியது இருக்குது, டூர் போக வேண்டியது ஃப்ரெண்ட்ஸு கூட. ஸோ இவங்கெல்லாம் வந்து ரொம்ப சிரமம். ஓகேங்களா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களோட உடம்பு இந்த இடத்துல வளையல அப்படின்னா நீங்கள் படிக்கிறது வந்து ரொம்ப சிரமம். கடைசி ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் வந்து படித்து பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறதுலாம் சுத்தம் வேஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ இப்போ டைம் இருக்குது. ஓகேவா? ஸோ நான் இன்டர்வியூ எக்ஸாம் சேர்ந்து வருது வரல அது வந்து அப்பாற்பட்டது. ஓகேவா? சேர்ந்து வந்தால் நல்லது, வரலினாலும் நல்லது தான். ஓகேங்களா? சேர்ந்து வந்தாலும் வரலினாலும் நீங்கள் படிக்க வேண்டிய சயின்ஸ் டாபிக் சரி, இல்லை ச படிக்க வேண்டிய history, politicals political science, economics இது எல்லாமே என்ன பண்ணும், நீங்கள் படித்து தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ அதனால் படிக்கிறதுக்கு உண்டானது படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ மைண்டில் எதுவும் போட்டுக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்கன்ட்டு யார் பேச்சையும் கேட்காதீங்க. உங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருந்தால் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா உங்களோட கஷ்டம் உங்களுக்கு மட்டும்தான். ஓகேவா? ஸோ உன் ஃப்ரெண்ட்ஸு படிக்கல, உன் ஃப்ரெண்ட்ஸு ஜாலியாக இருக்காங்க, நானும் ஜாலியாக இருக்கேன். இந்த இடத்துல ஃபஸ்ட்டு கூட்டு சேர்த்தாதீங்க. அதுதான் நீங்கள் பண்ணுற பெரிய தப்பே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுங்களை கூட்டு சேர்த்துறது. ஓகேவா? So combine study sir, combine study பண்ணுறோம். என்னத்தை போய் கம்பைன் ஸ்டடி? கம்பைன் ஸ்டடிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நூற்றில் பத்து பர்சன்ட் கூட வந்து கரெக்டாக கம்பைன் ஸ்டடி பண்ணுறது கிடையாது. ஓகேவா? எப்போ கம்பைன் ஸ்டடி பண்ணுறீங்க? கடைசி நேரத்தில் லாஸ்ட் ஒன் மந்த் இருக்கிறப்ப இதை படி அதை படி அப்படின்னு சேர்த்து சேர்த்து உட்காந்து போட்டு குழப்பிக்கிறீங்க. ரெண்டு ஒரு மூணு பேர் படிங்கன்னா மூணு பேர் சேர்ந்து குழப்பிக்கிறீங்க. அதுவும் இந்த கேர்ள்ஸ் இருக்காங்க பாருங்கள், இந்த ஜியோ நம்பர் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா combine study combine study okay combine study பண்ணுறாங்க, இல்லைன்னு சொல்ல கிடையாது. ஆனால் அந்த கம்பைன் ஸ்டடியில் என்னென்னா ஆறுதல், ஒவ்வொருத்தருக்குள்ள ஆறுதல். நீ இன்னைக்கு படிக்கலையா, நானும் படிக்கல, அப்போ ஓகே. அவள் படிக்கல, நானும் படிக்கல, ஆறுதல். இதில் என்னத்தை போய் ஆறுதல்? அவள் கஷ்டம் உனக்கு, நீ வேலை வாங்கினாலும் அவள் கஷ்டம் போயிட போதா, இல்லை அவங்க உங்கள் கஷ்டம் போயிட போதா? நீ படித்து நீ வேலை வாங்கினா உன் கஷ்டம் தீரும். அப்போ உனக்காக நீ படிச்சு தான் ஆகணும். உன் ஃப்ரெண்டு படிக்கிறாங்க படிக்கல அது வந்து அப்பாற்பட்டது. ஓகேவா? ஸோ எல்லாரோட மனசுலையும் கண்டிப்பாக தோணும். ஓகேங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பத்து பேர் படிக்கிறாங்க. அந்த பத்து பேர்த்தில் பார்த்துன்னு வச்சிங்களேன், இன்றைக்கி ரெண்டு பேர் வந்து டெஸ்ட்டு வந்து படிக்கல, இந்த டெஸ்ட்டுக்கு நான் படிக்கலடா அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இல்லை நான் ஒரு வாரமாக நான் படிக்கல அப்படின்னா, ஆமாம் நானும் ஒரு வாரமாக படிக்கல அப்படிங்கும்போது அது ஒரு ஆறுதல். ஓகேங்களா? அப்பா அவளும் படிக்கல அவனும் படிக்கல நானும் படிக்கல, இந்த ஒரு வாரம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ நம்ம எப்போ அடுத்தவங்களை பார்த்துட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுறோமோ அது வரைக்கும் நம்ம என்ன பண்ண மாட்டோம், வாழ்க்கையில் உருப்படவே மாட்டோம்.
ஓகேவா? இன்னொருத்தர் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம், அவங்க படித்ததுக்கப்புறம் நம்ம படிக்கலாம், அவங்க தொடங்கினதுக்கப்புறம் நம்ம தொடங்கலாம், அவங்க படித்ததை நாம் படிக்கலாம். ஃபஸ்ட்டு எப்போ இந்த தாட்டை நீங்கள் தூக்கி போடுறீங்களோ அப்போவே நீங்கள் நைன்ட்டி பர்சன்ட் பாஸ் பண்ண மாதிரி தான். ஓகேவா? உங்கள் தேவைக்கு, உங்கள் வீட்டு நலனுக்கு, உங்களோட லைஃப் ஃப்யூச்சருக்கு நீங்கள் படிக்கணுமே தவிர உங்கள் ஃப்ரெண்டோ உங்கள் சுற்றி இருக்கிறவங்களோ அவங்க படிக்கலைன்னா அவங்க ஓகே, அவங்களுக்கு அந்த மாதிரி பேக்ரவுண்ட் இருக்கலாம். ஓகேவா? அவங்களுக்கு அந்த கஷ்டம் அவங்களுக்கு பெருசாக தெரியாமல் இருந்திருக்கலாம். உன் கஷ்டம் உனக்கு தெரியுமில்ல. உன் ஃப்ரெண்டு வாங்கின வாங்கலைன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு ஏதாவது லாபம் இருக்கா? கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் படித்து நீங்கள் பாஸ் பண்ணி நீங்கள் சம்பாதிச்சாதான் உங்களுக்கு சாப்பாடு. ஓகேவா? ஒரு சொந்தக்கார வீட்டுக்கு போய் சாப்பிட்றீங்க, எத்தனை நாள் சாப்பிட முடியும்னு நினைக்கிறீங்க? இப்போலாம் சொந்தக்கார வீட்டுக்கே போகவே முடியாது. ஓகேவா? அவ சொல்லுவாங்க ரெண்டு நாள் இருக்கலாம், மூணாம் நாள் வந்து சோறு போட மாட்டாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. ரெண்டு நாள் இல்லை, ஒரே நாள் போகிற டீ குடிக்கிற கிளம்பிட்டே இருக்கிற. ஓகேவா? அதனால் நீ சம்பாதிச்சாதான் உனக்கு சாப்பாடே தவிர, ஓகேவா, யாரும் வந்து உனக்கு தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. புரியுதுங்களா? உன்னோட ஃப்யூச்சருக்கு நீ தான் பார்த்துக்கணும், உன் ஃபேமிலிக்கு நீ தான் கவனிச்சுக்கணும். யார் வேணும் அப்பா அம்மா அப்பா கூட இப்போ வந்து கவனிக்கிறது கிடையாது. கல்யாணம் ஆயிடுச்சா ஓகே ஓகே, எல்லா அப்பா அம்மாவும் ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதனால் உன்னை நீ தான் பார்த்துக்கணும், உன் ஃபேமிலிக்கு நீ தான் பண்ணணும். ஓகேவா? உனக்கு கல்யாணம் குழந்தை குட்டின்னு வர்றப்ப பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து கஷ்டப்படுவீங்க நீங்கள். ஓகேவா? இப்போவும் அந்த கஷ்டத்துலேருந்து அனுபவிக்கிறவங்களுக்கு அந்த டைமோட வேல்யூ, அந்த வேலையோட ஜாப்போட அருமை நல்லா தெரிஞ்சு எல்லாம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. ஓகேவா? அது தெரியாமல் இன்னும் இருக்கீங்க பார்த்தீங்களா? உங்களுக்கு அந்த கஷ்டம் அனுபவிக்க ஸ்டார்ட் பண்ணல. ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அது இதுன்னு போட்டு மைண்ட் ப்ரெஷர் பண்ணி கடைசியாக டிஎன்பிஎஸ்சி ஓகே, அதுக்கப்புறம் நாலு அஞ்சு வருஷம் கழிச்சு ஓகே நம்ம டிஎன்பிஎஸ்சி படிக்கலான்னு வரும்போது தான் தெரியும். அப்போ பார்த்தோன்னா எக்ஸாம் பேட்டர்ன்லேருந்து எல்லாம் சேஞ்ச் பண்ணி காம்படிஷன் நிறையா வந்து கட் ஆஃப் ஒன்று இரநூறுக்கு நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறு வந்து எப்படி? ஓகேவா? நாம் நான்லாம் வந்து டென்த்து படிக்கிறப்ப டென்த்து எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நானூறு மார்க் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்போல்லாம் நானூறு மார்க்கா, ஐயோ சூப்பர்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நானூறு மார்க்குங்கிறது கிளாஸில் கடைசி மார்க் போகுது. ஓகேவா? கடைசியாக ஒரு பையன் மார்க் எடுக்கிறான்னா அவன் வந்து என்னடா நானூறு மார்க் எடுத்திருக்காங்கிற மாதிரி இருக்குது. அப்போல்லாம் நானூறு மார்க் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. இப்போ நானூறு மார்க்குங்கிறது அசால்ட்டாக. ஓகேவா? ஒன்றுமே படிக்காத ஆவரேஜ் பையன் கூட நானூறு மார்க் எடுத்துட்றாங்க. ஏன்னா க ஒரு ஸ்கூலில் ஒரு நாற்பது பேர் இருக்காங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாவது ரேங்கில் இருக்கிறவன் பார்த்தீங்கன்னா இவன் நானூறு ரேங்கு நானூறு மார்க்கில் இருக்கிறவன் தான். அப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து இப்போ மூவ்மெண்ட் ஆகிடுச்சுன்ட்டு. ஓகேங்களா? அதனால் அப்போ காம்படிஷன் வந்து நினச்சி நம்ம உட்காந்து வருத்தப்பட்டு இருக்கக்கூடாது. ஓகேங்களா? இருக்கிறப்ப இருக்கிற வாய்ப்பை நீ விட்டினா அந்த வாய்ப்புக்காக நீ வந்து ரொம்ப நாள் வந்து ஏங்கிட்டு இருக்கணும். ஓகேவா? அப்போ உனக்குள்ள கான்ஃபிடென்ட்லாம் இருக்கலாம், ஆனால் வேலை இருக்காது, வேக்கன்சி இருக்காது, காம்படிஷன் வந்து க ரொம்ப கம்மியாக, காம்படிஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும், வேக்கன்சி ரொம்ப கம்மியாக இருக்கும், மார்க் ரொம்ப அதிகமாக எடுக்க வேண்டியது இருக்கும். ஓகேவா? ஸோ உனக்கு இருக்கிற வாய்ப்பை நீ யூஸ் பண்ணிக்கோ, அந்த தருணத்தை யூஸ் பண்ணிக்கோ. ஓகேவா? இப்போ இருக்கிற கட் ஆஃபுக்கு தகுந்த மாதிரி இப்போ நீ படிச்சுக்கோ. நாட்கள் நீ தள்ளி போட தள்ளி போட எக்ஸாம் தள்ளி போட தள்ளி போட கட் ஆஃபும் எது அதிகரிச்சுட்டு தான் போகும். கொஸ்டின் லெவலும் டஃப்பாக தான் இருக்கும். ஓகேவா? நிறைய இம்ப்ளிமெண்ட் கொண்டு வருவாங்க உள்ளுக்குள்ளே. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இந்த என்ன சொல்கிறது, அதர் ஸ்டேட் ஸ்டூடெண்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி படித்தவங்க எல்லோரும் இதுக்குள்ளே பூந்துருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் படித்தவங்களுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடும்.
ஓகேவா? உனக்குள்ள உரிமையை வந்து உனக்கு வாய்ப்பு இருக்கும் போதே யூஸ் பண்ணிக்கோ. அதை தட்டி போகிறப்ப நீ கண்டிப்பாக உன்னால் நீயே நினச்சாலும் ஓகேவா, பின்னாடி ஒன்றுமே கிடையாது. ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு இப்போ எடுத்து பாருங்கள் டிஎன்பிஎஸ்சி எப்படி இருக்குது, ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு டிஎன்பிஎஸ்சி எப்படி இருக்கும், இப்போ எப்படி இருக்குன்னு எடுத்து நினச்சி பார்த்தீங்கனாலே நீங்கள் ரொம்ப ஐயோ என்னடா அது அப்படிங்கிற மாதிரி ஆகும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் எப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பத்துலலாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், டிஎன்பிஎஸ்சிலாம் வந்து நூற்றி நாற்பது நூற்றி நாற்பத்தஞ்சு எடுத்தாலே பாஸு. அப்போல்லாம் கொஸ்டின் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போல்லாம் தமிழ் கொஸ்டின்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பிரித்தெழுதுக, இலக்கணம், அகரவரிசை, நேர்கூற்று, அயர்கூற்று ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த சமச்சீர் கல்விக்கு வரத்துக்கு முன்னாடிலாம். ஓகேவா? அப்போல்லாம் நூற்றி நாற்பது அந்த கொஸ்டின் பேப்பர்லேயே அகரவரிசையிலே ஒரு பத்து இருக்கும். ஓகேவா? அகரவரிசையில் ரொம்ப சிம்பிளாக போடலாம். அகரவரிசையில் வந்து எழுதுங்கிறது அது வந்து பார்த்தீங்கன்னா அதிலே பத்து கொஸ்டின் இருக்கும். பிரித்தெழுதுகள் ஒரு அஞ்சாறு கொஸ்டின் இருக்கும். கொஸ்டின் ரொம்ப ஈஸியாக இருக்கும், டெப்த்தாகவே போகவே மாட்டான். அப்படி இருக்கிற கொஸ்டின்லேயே ஓகேவா நூற்றி நாற்பத்தஞ்சு எடுத்தாலே பாஸ் இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா அப்போ நமக்கு புரிதல் இல்லை. அப்போ நம்ம வந்து அஸ் அப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு படித்தவங்கலாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஓகே அந்த நூற்றி நாற்பது எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். ஓகேவா? ஏன்னா அந்த ட்ரெண்டுக்கு இப்போ வந்து அவங்க நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க, ஐயோ அப்போல்லாம் நூற்றி நாற்பது எடுத்தாலே பாஸ் பண்ணியிருக்கலாம், இப்போ வந்து பாரு நூற்றி எண்பது நூ நூற்றி நாற்பதுங்கிறது நம்ம எடுத்தாலே நம்ம என்னது எத்தனையோ ரேங்குக்கு பின்னாடி இருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதனால் உங்களுக்கு உண்டான வாய்ப்பு இப்போ எத்தனை, ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றறுபது டு நூற்றி எழுபது எடுத்தால் பாஸ் இருக்க மாதிரி இருக்கா, இந்த தருணத்தை யூஸ் பண்ணிங்க. ஓகேவா? இந்த சான்ஸை இந்த வருஷத்தில் இருக்கிற எக்ஸாமை கரெக்டாக யூஸ் பண்ணிங்க. இதுவே ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நூற்றறுபதுங்கிறது சாதாரணமாக போயிடும். நீ அப்போ நூற்றறுபது எடுப்ப, ஆனால் அப்போ இருக்கிற கட் ஆஃப் வேறு மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த தருணத்தை வந்து அப்போ நீ எதிர்பார்த்து நீங்கள் கஷ்டப்படுறத விட இந்த டைம் நீ கஷ்டப்பட்டு வேலை வாங்கிட்டு உள்ளே உட்காந்துக்கோ, ஆட்டோமேட்டிக்காக நீ அடுத்த லெவலுக்காக தான் மூவ் பண்ணி தான் நீ ஆரம்பிச்சிருவீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு எதுக்காகனா, இன்னமும் எனக்கு சரியாக முடிவெடுக்க தெரியல, இன்னமும் நான் வந்து ஸ்டெப் எடுக்கல, அதை படிக்கவா இதை படிக்கவா டெட் எக்ஸாம் படிக்கவா, ம் உனக்குள்ள ஒரு தெரியும், உனக்குள்ள ஒரு தெளிவு இருக்குது. அந்த தெளிவை நீ வந்து வெளியில் கொண்டு வரமான்ற. ஏன்னா கொண்டு வந்துட்டால் படிக்க ஸ்டார்ட் பண்ணணும், படிக்க ஸ்டார்ட் பண்ணால் சோம்பேறித்தனம் வரும், எதை படிக்குது அதை படிக்குது. ஸோ இந்த குழப்பம் இருக்க தான் செய்யும். ஆனால் ஏதோ ஒன்று எடுத்து படிக்கலான்ட்டு மனசு சொல்லும். எதை படித்தாலும் என்ன படிக்க தான் போகிறோம். ஓகேவா? எதை ஸ்டார்ட் பண்ணுறது, எதை படிக்கிறது, எதை ஸ்டார்ட் பண்ணாலும் நீங்கள் இருக்கிறதானே நீங்கள் படிக்க முடியும். சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா சயின்ஸு, சோசியலு, தமிழ் இந்த மூணையும் தான் சுற்றி சுற்றி படிக்க போகிறீங்க. எதை ஸ்டார்ட் பண்ணாலும் நீங்கள் எல்லாமே படித்து தானே ஆகணும். ஏதோ ஒன்று எடுத்து படிக்கணும்னா இப்போ ஏதோ ஒன்று எடுத்து படிக்கலாம். ஆனால் நம்ம என்னது படிக்க மாட்டோம். கேட்டால் சோம்பேறித்தனத்தை நம்ம இப்படி சொல்லிக்கிறோம், எதை எடுத்து படிக்கிறதுன்னு தெரியல, எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியல. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இதே கதையை வந்து சொல்லிகிட்டே இருப்பீங்க, உங்களை நீங்கள் ஏமாற்றிட்டே இருப்பீங்க. ஓகேவா? படிக்கணும்னா ஓகே, எடுத்து தமிழ் எடுத்து படி, ஜிகே எடுத்து படி, சயின்ஸ் எடுத்து படி, சோசியல் எடுத்து படி, படிக்க ஏகப்பட்டது இருக்குது. எதை படிக்கிறது என்ன படிக்கிறதுன்னு தெரியலன்னு எதை எதுக்காக இந்த ரீசன் எதுக்காக நம்ம சோம்பேறித்தனத்தை நம்ம வந்து வெளியில் சொல்லிக்காமல் மறைச்சிக்கிட்டு உள்ளுக்குள்ளே நம்ம ஒரு குழப்பத்தை நாமளே உண்டாக்கிக்கிட்டு அதுக்கான ஆன்சர் நாம் தெரிஞ்சும் நம்ம தெரியாத மாதிரி இருந்துக்கிட்டு ஓகேங்களா? ஸோ தெளிவான முடிவெடுங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு திங்க் பண்ணிகிட்டே இருக்காதிங்க. எனி டைம் வந்து திங்க் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஓகேவா? இப்படி படிக்கலாமா, அப்படி படிக்கலாமா, அதை படிக்கலாமா, இதை படிக்கலாமா, கோச்சிங் சென்டர் சேரலாமா வேணாமா, வீட்டில் உட்காந்து படிக்கலாமா வேணாமா. ஸோ வீட்டில் உட்காந்து படிக்கிறீங்களா, படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். கோச்சிங் சென்டர் வேணாம், வீட்டிலேயே உட்காந்து படிங்க. கோச்சிங் சென்டர் போய் தான் பாஸ் பண்ண அவசியமே கிடையாது. ஓகேங்களா? கோச்சிங் சென்டர் போனால் தான் பாஸ் பண்ண முடியலாம் கிடையவே கிடையாது. வீட்டில் உட்காந்து படித்தாலே நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணலாம். ஓகேங்களா? கோச்சிங் சென்டருங்கிறது கைடன்ஸுக்காக மட்டுமே தவிர, ஓகேவா, அவங்க வந்து பெருசாலாம் ஒன்றும் நடத்திட மாட்டாங்க. ஓகேங்களா? அந்த கைடன்ஸ் அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது கோச்சிங் சென்டரில். ஓகேங்களா? அதனால் நீங்கள் வீட்டில் உட்காந்து படிக்கணுமா, ஓகே, அப்போ உங்கள் மனசு ஒருநிலைப்படுத்தி நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? யாரையுமே எதிர்பார்க்காதீங்க. உங்கள் கஷ்டத்துக்கு நீங்கள் படிச்சே ஆகணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு திங்க் பண்ணிகிட்டே இருக்காதீங்க. திங்க் பண்ணி திங்க் பண்ணி நாட்களை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. சார் என்னங்க சார் திங்க் பண்ணாமல் எப்படி சார் ஒரு முடிவு எடுக்கணும்னா நம்ம அதுக்குன்னு யோசிச்சு தான் சார் எடுக்கணும். யோசிச்சு தான் எடுக்கணும். ஓகே, ஒரு ஐம்பது நாள் இருக்குன்னா அதில் பத்து நாள் யோசி, நாற்பது நாள் கஷ்டப்பட்டு படி. ஐம்பது நாளில் வந்து நாற்பது நாள் யோசிச்சுட்டு பத்து நாள் மட்டும் கஷ்டப்பட்டினா என்னத்தை பண்ண முடியும்? நாற்பது நாள் யோசிச்சு நீ ஓகே கண்டுபிடிச்சிட்ட, ஓகே இப்படிலாம் படித்தா இப்படிலாம் பண்ணால் பாஸ் பண்ணலான்ட்டு கண்டுபிடிச்சிட்டா ஓகே, அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன்? அந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு டேஸ் வேணும்ல, அதுக்கு நாட்கள் வேணும்ல. அப்போ நீ அதுக்கு படிச்சு தானே ஆகணும். அப்போ என்னது, யோசிக்கிற நேரத்தை கம்மி பண்ணிக்கோ. அந்த பத்து நாளுக்குள்ளே ஒரு முடிவெடு. முடிவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த நாற்பது நாள் இம்ப்ளிமெண்ட் பண்ணு. அப்போ தான் அது சக்ஸஸில் முடியும். நாற்பது நாள் யோசிச்சுட்டு அந்த பத்து நாள் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா ரொம்ப சிரமம். அப்போ நீ நாற்பது நாள் யோசிச்சதுக்கு பிரோஜனமே கிடையாதுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஸோ நான் புரியிறப்ப நான் சொல்கிற பாயிண்ட்டை புரிஞ்சிருந்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ திங்க் பண்ணுற நேரத்தை தூக்கி ஓரமாக வச்சுட்டு அதுக்கான நாட்களை குறைச்சிட்டு செயலில் இறங்குங்க. செயலில் செயல்படுத்துகிற நாட்களை வந்து அதிகப்படுத்துங்க. ஓகேங்களா? ஈஸியாக இந்த டைம் வர எக்ஸாமில் ஈஸியாக நீங்கள் பாஸ் பண்ணலாம். ஓகேவா? உங்களுக்குள்ளே உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். உங்கள் லைஃப் மேலே உங்கள் வீட்டு கஷ்டத்தை நினச்சி நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான முயற்சியை நாளையிலேருந்து நீங்கள் எடுப்பீங்க. ஓகேங்களா? ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். வர்ற எக்ஸாம் எப்படி வந்தாலும் வரலைனாலும் நீங்கள் படிக்க வேண்டியது படித்து தான் ஆகணும். அப்போ பின்னாடி வந்து உங்களுக்கு எக்ஸாம் வரப்போ இல்லை நோட்டிஃபிகேஷன் போடுறப்ப நீங்கள் படித்தது கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஓகேவா? ஒரு விதத்தில் அந்த டாபிக் நம்ம படிக்கும்போது அப்பாடா நம்ம முன்னாடி படித்து வச்சுட்டோம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக திங்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நல்லா பண்ணுங்கள். All the best. Thank you.